மண்ணின் மைந்தர்கள், இந்த மண்ணின் தொழிற்சாலைக்காக உழைக்கக்கூடியவர்கள், இந்த நேரத்தில் உங்க அனைவருக்கும் என் வேதனையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எல்லாம் மைக்கில் பேசுற நேரத்துல எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமான வணக்கம் அப்படின்னு தான் பேசுவாங்க. தயவு செஞ்சு நான் அதிகம் பேசுறதில்ல, கொஞ்ச நேரம் பேசுறேன். நான் சொல்றதெல்லாம் இவர் சாதனை சொல்றாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் நினைக்க கூடாது. உங்க வேதனையில பங்கு கொள்றதுல நான் பேசுறேன். என் பேச்சை நீங்க ஏத்துக்கிறதும் ஏத்துக்காரதும் வேற. ஆனா என் மனசுல இந்த மண்ணின் மைந்தனாக நான் இந்த தங்கவயல நேசிக்கிறதுனால, உங்களை நேசிக்கிறதால சில கருத்துக்களை நான் உங்களுக்கு சொல்றேன். இது முதல் போராட்டம் இல்லை உங்களுக்கு, இது மூணாவது போராட்டம். அன்னைக்கு உங்க கூட தொழிற்சாலையில இருக்கிற ஒரு தோழரை வந்து வேற இடத்துக்கு மாத்திட்டாங்கன்னு சொல்லி உள்ளுறுப்பு போராட்டம் பண்ணாங்க. அந்த நேரத்துல ராத்திரி பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் நான் மெயின் கேட்ல இருந்து அந்த எலெக்ஷன் டைம்ல கோட் ஆஃப் கான்டாக்ட் நான் இஎக்ஸ் கிட்ட போயிட்டு பேசி என்னை அலோவ் பண்ணாங்க. மேனேஜ்மெண்ட் எல்லாம் அலோவ் பண்ணாங்க. டெக்னிக்கல் பில்டிங்ல எல்லாம் போயிட்டு பெரிய பெரிய ஆபீஸ் எல்லாம் என்னை அலோவ் பண்ணாங்க. என்னை யாரும் உள்ள விடுறது இல்லைன்னு சொல்ல, ஏன்னா என்னை பத்தி தெரியும் அவங்களுக்கு. நான் போயிட்டு அவங்க கிட்ட எல்லாம் உட்காந்து பேசி, சாப்பாடு நீ கொடுக்காத, நான் கொண்டு வந்து கொடுக்குறேன், நீ சாப்பாடு அலோவ் பண்ணு அப்படின்னு சொன்னா நான் ஒத்துக்கவே இல்லை. அப்ப நைட்டெல்லாம் நாங்க வந்து மேடம் கிட்ட பேசி, இல்லை இந்த மாதிரி உள்ளுறுப்பு போராட்டம் நடந்திருக்காங்க, அவங்கள வந்து இது பண்ண அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங்கு கோட் ஆஃப் கான்டாக்ட் எலெக்ஷன் உள்ள அலோ அலோ பண்றது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் விடவே இல்லை, கெட்டியா நின்ன, நீ ஒரு மீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணு, அவங்க வந்து சோறு தண்ணி இல்லாம ரெண்டு நாளா இருக்கிறாங்க, அதனால வந்து அவங்க நியாயமான கோரிக்கையா இருக்குதோ இல்லையோ, நீ வந்து ஊர் எம்எல்ஏ மேடம் கூப்பிடுற, நீங்க வந்து ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுன்னு சொன்னோம். கெஸ்ட் ஹவுஸ்ல மீட்டிங் பண்ணாங்க. உங்களுக்கு எல்லாம் தெரியும், கெஸ்ட் ஹவுஸ்ல பெம்மல்ல இல்லாம எலெக்ஷன் காரணமா வந்து கெஸ்ட் ஹவுஸ்ல மீட்டிங் பண்ணாங்க. மீட்டிங் பண்ணோம், அங்க பேச்சுவார்த்தை ஆச்சு, வந்தோம், அது கொஞ்சம் சக்சஸ் ஆச்சு. அன்னைக்கு அந்த தொழிலாளியை வந்து சீக்கிரமா நாங்க மாத்தி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் சமாதானம் ஆயிட்டு வெளியே வந்துட்டீங்க நீங்க. என் தோழர்கள இந்த விஷயத்த நான் எம்பியா இருந்தா ஒரு ஹவர்ல தீர்த்துட்டு இருப்பேன். ஒரே ஹவர் எனக்கு ஒரே அவரு, ஒரே அவரு ஏன்னு கேளுங்க. அவரு ஜேடிஎஸ் உடைய எம்பி, இன்னைக்கு இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர் குமாரசாமி. எவ்வளவு வேலை இருந்தா கூட சரி, எலெக்ஷனுக்கு பிளைட்ல போறீங்க, ஹெலிகாப்டர்ல போறீங்க. இன்னைக்கு பதினோரு பதினஞ்சு நாள் பத்தினி எரியுது. இந்த விஷயத்துக்கு வரணும்னா ஒரு அரை நாள் போதும் உங்களுக்கு. கூப்பிட்டு வந்து தொழிலாளிகளுக்கு நான் இண்டஸ்ட்ரியல் மினிஸ்டர், நான் எம்பி, இது சென்ட்ரல் கவர்மெண்ட், நான் வந்து சிஎம்பி கிட்ட பேசுறேன், பேசி உங்க குறைகளெல்லாம் தீர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிராமிஸ் பண்ணி ஏதோ ஒரு வழியில கொடுக்க வேண்டியது கடமை. ஏன்னா பதவி பதவி அப்படி பந்து. நான் இப்ப கூட வந்து இந்த கேஜிஎஃப் உங்களோட ஸ்டோரி எல்லாம் எழுதிட்டுக்கிறேன், எல்லா ஸ்டோரியும் எழுதிட்டுக்கிறேன். இந்த ஸ்டோரியில வந்து உங்களுடைய கஷ்டம் என்ன, நீங்க என்னென்ன இப்ப எவ்வளவு கஷ்டம் வேதனை பட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எழுதிட்டுக்கிறார். யாருக்கு எழுதுனா கமிஷனரு, பிரசிடென்ட்டுக்கு எழுதிக்கிறார். அன்னைக்கு சென்ட்ரல் மினிஸ்டர் கூட வந்துட்டு கேஜிஎஃப் ஜனங்க வந்து குக்குன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு போயிட்டான். ஆனா நீங்கெல்லாம் ஒரே கில்லாடிங்க. இன்னைக்கு நீங்கெல்லாம் வந்து இது தர்ணா பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க, ரொம்ப வேதனை ஆளு. ஆனா நீங்க கில்லாடிங்கன்னா கேஜிஎஃப் காரங்க எல்லாம் ஒன்னா சேர்த்துட்டீங்க. அது கீழே இருந்து மேல வரைக்கும் யார் யார் வரணுமோ அவங்களுக்கு ரோசம் வர்ற மாதிரி, யார் ஊருக்காரன்ற மாதிரி ஒரு துணி இப்ப எப்பவும் வரல. பஸ் எல்லாம் வந்து கட்சி, இந்த கட்சி அந்த கட்சி. இன்னைக்கு காலேஜ் புள்ளிங்க வருது, சர்ச்சுக்காரர் வராங்க, வேற வேற கட்சிக்காரெல்லாம் வந்தாங்க. எனக்கு பாக்குற நேரத்துல இந்த டிவில எல்லாம் பாக்குற நேரத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த எல்லாமே முஸ்லீம் டாப் டு பாட்டமே கேக்குது. அப்போ நீங்க கில்லாடிங்க தானே, நீங்க கில்லாடிங்க தான், எல்லாரும் ஒண்ணு சேர்த்துட்டீங்க. எல்லாம் வந்து சர்வ கட்சி மீட்டிங்கு, சர்வ கட்சி எல்லாம் வரணும். இது மேடை போட்டு பேசி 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 தொண்டை கீழே பேசுனா கூட ஒருத்த ஒற்றுமை சேர்றது இல்லை. ஆனா எல்லாத்தையும் ஒற்றுமை பண்ணிட்டீங்க நீங்க. நான் கூட பெங்களூர்ல கூட போராட்டம் போட்டு ஜெயில இருந்து வந்தவன் நான். போராட்டத்துல கலந்துக்கின்னு பெங்களூர்ல கூட ஜெயில இருந்து வந்தவன் நான். உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு எனக்கு தெரியும். நான் சேலஞ்ச் பண்றேன், உங்களுக்கு எதனா ஒண்ணு நடக்கலைன்னா எனக்கு பந்துல வேணாம், ஸ்பீக்கர் வேணாம், என் கூட பத்து பேர் வேணாம், இந்த தொழிலாளி சிலைகிட்ட சாவர வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கேன் நான். சாவர வரைக்கும் உண்ணாவிரதம் இருக்கிறேன். எனக்கு பந்துல கிந்துல வேணாம், பர்மிஷன் வேணாம், தூக்கின்னு போறா தூக்கின்னு போ. ஒரு முறை நான் சிவில் ஹாஸ்பிட்டல் சரியில்லை, இது மெயின்டெனன்ஸ் சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் காந்தி சர்க்கிள்ல உண்ணாவிரதம் இருந்தேன். மறுநாள் வந்து என்ன கச்சேரியில தூக்கின்னு போனானுங்க. அப்பத்துல இருந்து அந்த ஹாஸ்பிட்டல் சுத்தமா இருக்குது. நான் இதெல்லாம் பெருமைக்கு சொல்ல, இதெல்லாம் என்னால முடியும். இன்னும் அது கோடி கோடி செலவு பண்ணணும் உண்ணாவிரத்துக்கு. மா அறுபத்தி நாலு வயசு ஆச்சு, செத்தா சாவர என் மக்களுக்காக என் பொண்டாட்டி என் குடும்பத்தை பார்த்துட்டான்.
கூட நான் என்னைக்கே இருப்பேன். இந்த உங்களுக்கு முடிவுக்கு வரலன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் என் பேர் எழுதிங்க, சாகும் வரை உண்ணாவிரதம் எங்களுக்காக இவர் இருக்காருன்னு சொல்லிட்டு நீங்க லெட்டர் கூட பண்ணிடுங்க, நோட்டீஸ் கூட போட்டுருங்க. நான் எங்க இருந்தாலும் வந்து உட்காடுறேங்க, உங்களுக்காக நான் சாகு வரை உண்ணாவிரதம் இருப்பேன். இந்த முனிசிபாலிட்டியில வந்து ஒரு தீர்மானம் பண்ணி இவங்க சீக்கிரமா இது கோரிக்கை எடுக்கலன்னா, எங்க உங்க உண்மையான கோரிக்கை வந்து சீக்கிரம் முடிவுக்கு வரலன்னா இதை கண்டிச்சு நானும் என்னுடைய மனைவியோ ரெண்டு பேரும் ராஜினாமா பண்ண போறோம். சீக்கிரம் முடிவுக்கு வரலன்னா இதை கண்டிச்சு நானும் என்னுடைய மனைவியோ ரெண்டு பேரும் ராஜினாமா பண்ண போறோம். சீக்கிரம் முடிவுக்கு வரலன்னா இதை கண்டிச்சு நானும் என்னுடைய மனைவியோ ரெண்டு பேரும் ராஜினாமா பண்ண போறோம். நான் அதுக்கு இந்த லெட்டர் கொடுத்து ஸ்பெஷல் மீட்டிங் நான் பண்ண இப்போ முனிசிபாலிட்டியில ஸ்பெஷல் மீட்டிங் பண்ணி ஒரு ரெகுலேஷன் பாஸ் பண்ணி அனுப்பணும். அனுப்பலன்னு சொன்னா இது சக்சஸ் ஆகலைன்னா அம்பேத்கர் சத்தியமா நாங்க ரெண்டு பேரும் ரிசைன் பண்ணிடுவோம். எனக்கு வேணாம் அந்த பதவி. நான் பதவியில இருந்தாலும் பதவியில இருந்தாலும் கேஜிஎஃப் நல்லது பண்றதுதான் என்னுடைய மனசு. எல்லா போராட்டத்திலையும் நான் கொஞ்சம் கொஞ்சம் வெற்றி பெற்றுக்கிறேன். நான் விளம்பரதாரர் இல்லை. நான் விளம்பரம் பண்ணனா நிறைய விளம்பரம் பண்ணலாம். அது கேஜிஎஃப் ஏத்துறாங்களா என்ன ஏத்துக்கலையே அது வேற விஷயம். ஆனா அவங்க ஏத்துக்கலைன்னா கூட அவங்களுக்காக நான் பாடுபடுவேன், அவங்களுக்காக நான் உழைப்பேன். கண்டிப்பா இன்னைக்கு நம்ம மரியாதைக்குரிய அண்ணன் எஸ் ஆர் இருந்தா கூட இன்னைக்கு உங்களுக்காக நான் ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருப்பார். ஏன்னா தொழிலாளிகள் குரல் கொடுப்பார் அவரு. அவர் வீட்டுல அவங்க சகோதரனை இழந்துட்டு இன்னைக்கு துக்கத்துல இருக்காரு. அவரை நம்ம கம்பல் பண்றதுக்கு முடியாது. ஆனா அவர் ஆதரவு நம்மளுக்கு இருக்கும், இருக்கணும். அந்த மாதிரி தலைவருங்க ஆதரவுலாம் இருக்கணும். இன்னைக்கு கேஜிஎஃப் வந்து இதே இடத்துல வந்து கேஜிஎஃப் பிஜிஎம்எல் தொழிலாளி வந்து போராட்டம் பண்ணலன்னா என் பேரே நான் மாத்திக்கிறேன். அந்த வீடு கொடுக்கறது ஏமாத்தி கொடுத்துட்டு போயிட்டாங்க. பத்துக்கு பதினெட்டு ரிஜிஸ்டர் ஆகாது. இப்ப நூறுக்கு நூறு பேருக்கு வந்து பத்துக்கு பதினெட்டு கேஜி ரிஜிஸ்டர் பண்ணி கொடுவானா எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுவான்? இந்த இந்த வீடு வந்து கட் பண்ணிட்டா பண்ணுவான்? பண்ணவே முடியாது. அந்த பேச அன்னைக்கு அந்த கிரவுண்ட்லயே சொல்லிட்டேன், நான் அந்த ஸ்டேஜ்லயே சொல்லிட்டேன் இந்த மாதிரின்னு சொல்லிட்டு. அதனால தயவு செஞ்சு இந்த போராட்டத்துக்கு ரொம்ப மெருகூட்டணும்னு சொன்னா கேஜிஎஃப் பந்த். மதிப்புக்குரிய நாராயணசாமி எம்எல்ஏ அவர்களோ மனசு வச்சு பங்கார்பேட்டை கூட நீங்க பந்த் பண்ணணும். என் அன்புள்ள டெய்லி டவர்ஸ், நீ அஞ்சு மணி ராத்திரிக்கு போயிடலாம், கேஜிஎஃப்ல எதனா வந்துன்னு சொன்னா வேண்டாம் சகோதரா, இந்த மாதிரி நல்லா இவங்களுக்கு உங்களுக்கு வேணும். தயவு செஞ்சு அன்னைக்கு காலி ட்ரெயினை ஓட்டுங்க. எந்த பந்துக்கும் அந்த டெய்லி சர்வீஸுக்கும் நிக்கிறது இல்லை. அதனால உன் சகோதர உன் அண்ணன் தம்பி இன்னைக்கு உட்கார்ந்து இருக்காங்க, அவங்களுக்காக நீ வந்து அன்னைக்கு பந்து அன்னைக்கு ட்ரெயின் காலியா போற மாதிரி உன்னுடைய சப்போர்ட்டை வந்து அந்த ஸ்ட்ரைக் பண்ற இடத்துல வந்து நீங்க கொடுத்து இவங்களை ஆதரிக்கணும். தங்க வயலுக்கு எல்லா தாய்மார்களும் வரணும், எல்லாம் வரணும்னு சொல்லிட்டு உங்களை நான் அதிகமா பேசி பேச வேண்டியது பேசிட்டேன். அதிகமா பேசி உங்களை குழப்படுத்த வேணாம். உங்களுக்கு எந்த டைம்ல என் உதவி என்ன வேணும், நான் எங்க வரணும், ஒரு நாள் பிபோரா சொல்லுங்க. நான் உங்க கூட வந்து உங்க போராட்டத்துல இன்னும் முழுமையா கலந்துக்கிறேன்னு சொல்லி எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.